Villupuram மாவட்டம் வீடூர் அணையில் இருந்து விழுப்புரம் மற்றும் புதுவை பாசனத்திற்காக சிறுபான்மையினர் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கால்வாய் வழியாக மலர் தூவி தண்ணீர் திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் மற்றும் புதுவை மாநிலத்தின் முக்கிய பாசன அணையான வீடூர் அணையில் அதன் கொள்ளளவான 32 அடி கொண்ட அணையில் தற்போது 29 அடி நீர் இருப்பு உள்ள நிலையில் விவசாயிகளின் நலன் கருதி வீடூர் அணையின் 5வது மதையின் கால்வாய் வழியாக இன்று சிறுபான்மையினர் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி KS Mastan தண்ணீர் திறந்து வைத்து மலர் தூவினார். தொடர்ந்து இது குறித்து அவர் கூறுகையில், இதன் மூலம் தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் 2200 ஏக்கர் நிலமும் புதுவையில் 1000 ஏக்கர் நிலமும் மொத்தம் 3200 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். வீடூர், கொம்பூர், ஹைவேலி, நெமிலி, எறையூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயன்பெறும். இன்று முதல் திறக்கப்படும் தண்ணீர் தொடர்ந்து 135 நாட்களுக்கு நீர் திறக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் இந்த பாசன நிலை விவசாயிகள் சிக்கனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.